ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முந்திரி, பாதாம், பூண்டு இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. இந்த மூணு பொருளையும் ஒரு 3 முந்திரி எடுத்துக்கோங்க, 3 பாதாம் எடுத்துக்கோங்க, 3 பல் பூண்டு எடுத்துக்கோங்க. இந்த மூணையுமே வந்து ஒரு ஸ்பூன் அளவு நெய்யில் இதை மூணையுமே நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து எடுத்துட்டு இதை வந்து நீங்கள் எப்போ சாப்பிடணும் அப்படின்னா ஆண்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி சாப்பிடணுங்க. அப்படி சாப்பிட்டீங்க அப்படின்னா ஆண்மை சக்தி பல மடங்கு அதிகரிக்கும். உடம்பு எப்போதுமே ஆரோக்கியமாக சுறுசுறுப்பாக இருக்குங்க. நரம்பு தளர்ச்சி பிரச்சனையை முற்றிலுமாக போக்கக்கூடியது இந்த முந்திரி, பாதாம், பூண்டுங்க. இது ரொம்பவே வந்து அருமையான வந்து ஒரு இயற்கையான ரெமடின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இதய ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கு இது ரொம்பவே வந்து உதவுது. இதயத்தில் படைஞ்சுள்ள கெட்ட கொழுப்புகள் அகற்றி இதயம் நல்லா செயல்படுறதுக்கு இது ரொம்பவே வந்து உதவியாக இருக்குதுங்க. ஆண்கள் இதை சாப்பிட்றதுனால நரம்பு தளர்ச்சி நீங்கி தாது பலம் வந்து உண்டாகும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா விந்தணுக்குடைய எண்ணிக்கையும் தரத்தையும் வந்து இது அதிகரித்து கொடுக்கும். பெண்களுக்கு கருப்பையில் உள்ள நச்சு கிருமிகள் நீங்கி கருப்பை வந்து உறுதி வாய்ந்ததாக மாறும். ஆக மொத்தத்தில் வந்து ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து இருந்துச்சு அப்படின்னா இந்த ரெமடி வந்து ரொம்பவே வந்து அருமையான ஒன்று. உங்களுக்கு வந்து ஆண்மை சக்தியே இல்லை, அப்புறம் நரம்பு தளர்ச்சி இருக்குது அப்படின்னா இந்த முந்திரி, பாதாம், பூண்டு வச்சு நீங்கள் வந்து இதை நீங்கள் சாப்பிட்றதுனால உங்களுக்கு வந்து ஆண்மை சக்தி பல மடங்கு அதிகரிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா விந்தணுக்குடைய எண்ணிக்கை வந்து பெருகும், விந்தணுக்குடைய தரமும் வந்து உங்களுக்கு உயர்வாக இருக்கும். இதில் வந்து நிறைய வந்து ஆண்மை சக்திக்கு உண்டான எல்லா சக்தியும் வந்து இதில் இருக்கிறதுனால ஆண்களுக்கு வந்து இந்த ரெமடி ரொம்பவே வந்து உதவியாக இருக்கும். உங்களுக்கு வந்து அதாவது உடலுறவு சம்மந்தமான பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு இது ரொம்பவே வந்து அருமையான ஒன்று. அதாவது நல்ல ஒரு பலத்தையும் தெம்பையும் கொடுக்கக்கூடியது. அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு நல்ல ஆண்மை சக்தி பெருகிறதுக்கு நீங்கள் நெய்யில் வறுத்து நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. நீங்கள் நைட்டு இப்போ சாப்பிட போகிறீங்கன்னா நைட் அப்பப்போ வந்து வறுத்து சாப்பிட்றது தான் நல்லது. ஏற்கனவே வறுத்ததை மறுநாள் சாப்பிட்டீங்கன்னா அது அந்த அளவுக்கு வந்து பலன் கொடுக்காது. நீங்கள் இப்போ நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி சாப்பிட போகிறீங்கன்னா அப்போ வந்து நீங்கள் எடுத்து இந்த மூணு பொருளையும் எடுத்து நெய்யில் வறுத்து அப்போதைக்கு வந்து சாப்பிட்டுக்கோங்க. அதை வந்து நீங்கள் இல்லை அப்படின்னா வந்து ஒரு டம்ளர் பசும்பாலில் இந்த மூணு பொருளையும் போட்டு நல்லா ஊற வச்சு அதை அப்படியே பசும்பாலோடு சேர்த்து இதையுமே வந்து நீங்கள் சேர்த்து சாப்பிடலாம். அப்படியுமே வந்து சாப்பிடலாம். வெறுமனே சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு அப்படின்னா பசும்பாலில் வந்து நீங்கள் கலந்து கூட சாப்பிடலாம். இதை சாப்பிட்றது ரொம்பவே வந்து உடம்புக்குமே வந்து ஆண்மை சம்மந்தமான பிரச்சனைகளை போக்குங்கிறது ஒரு நல்ல விஷயம். அதே மாதிரி வந்து உங்கள் உடம்புமே எப்போதுமே சுறுசுறுப்பாக ஒரு தெம்பாக இருக்கும். இதயம் சம்மந்தமான பிரச்சனைகள் வராது. அதனால் வந்து நீங்கள் தாராளமாக வந்து இதை எடுத்துக்கலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.